இளம்பெண்ணை பரிசோதனை செய்து கொண்டிருந்த வைத்திய நிபுணர் இரகசியமாக எட்டி பார்த்த நபர். திருகோணமலை பொது வைத்தியசாலையின் பெண்கள் விடுதி ஒன்றினுள் வைத்திய நிபுணர் இளம்பெண் ஒருவர் பரிசோதனை செய்து கொண்டிருக்கும் போது உதவி தாதிய பொறுப்பாளர் இரகசியமாக பார்த்து கொண்டிருந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைத்தியசாலையில் பொதுவாக நோயாளி ஒருவரை வைத்தியர்கள் உடல் பரிசோதனை செய்யும் வேளையில் அவர்களது சுய உரிமையை பேணும் வகையில் உறவினர்கள் யாரையும் அருகில் அனுமதிப்பதில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் பெண் நோயாளி ஒருவரை பெண் வைத்திய நிபுணர் ஒருவர் உடல் பரிசோதனை செய்து கொண்டிருக்கும் அறைக்குள் அத்துமீறி நுழைந்த இரகசியமாக பார்த்து கொண்டிருந்த நபரை உடனடியாக வெளியேறுமாறு வைத்திய நிபுணர் கூறியும் வெளியே செல்லாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்ததால் சிறிது நேரம் விடுதிக்குள் குழப்ப நிலை நிலவியதாக தெரிய வருகின்றது. குறித்த நபர் தனது மனைவியின் பிரசவத்தின் போது பிறந்த குழந்தையை இது எவனுக்கு பிறந்ததோ என கேட்டு வைத்தியசாலை முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதன் காரணமாக இவரது மனநிலை மற்றும் கீழ்த்தரமான சிந்தனைகளை உணர்ந்த பலர் இவன் மீது ஏன் காலை வைக்கு என்று விலகி செல்வதாக தெரிய வருகின்றது. இதேவேளை பெறுமதியான பல சத்திர சிகிச்சை உபகரணங்கள் களவு போனவை குப்பைக்குள் எறியப்பட்டமை தொடர்பாக குறித்த நபருக்கு தொடர்புகள் உள்ளதாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் நல மருத்துவமனையில் பயங்கர தீ விபத்து, பரிதாபமாக ஆறு குழந்தைகள் பலி. இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் உள்ள மருத்துவமனையில் சனிக்கிழமை மாலை ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் குறைந்தது ஆறு பிறந்த குழந்தைகள் உயிரிழந்ததாக தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு டெல்லியில் உள்ள விவேக் விகார் பகுதியில் உள்ள குழந்தை பராமரிப்பு மையத்தில் இரவு பதினொன்று முப்பத்தி இரண்டு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக டெல்லி தீயணைப்பு சேவைகள் குறிப்பிட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் எட்டு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்ததுடன் கட்டடத்திலிருந்து பன்னிரண்டு பிறந்த குழந்தைகள் மீட்கப்பட்டதாகவும் ஆனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். தற்பொழுது வெண்டிலேட்டரில் உள்ள குழந்தை உட்பட ஆறு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மூன்றாவது முறையாக ஐபிஎல் கிண்ணத்தை சுவீகரித்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். பதினேழாவது ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகளுக்கு இடையில் சென்னையில் இன்று இடம்பெற்றதில் பதினேழாவது ஐபிஎல் கிண்ணத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சுவீகரித்துள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய அந்த அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதிமூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் அணியின் தலைவர் பேட் கம்மின்ஸ் இருபத்தி நான்கு ஓட்டங்களையும் ஐடன் மார்க்ரம் இருபது ஓட்டங்களை பெற்றதுடன் ஏனைய வீரர்கள் குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தனர். பந்து வீச்சில் கே கே ஆர் அணி சார்பில் அண்ட்ரே ரசல் மூன்று விக்கெட்டுகளையும் மிச்சல் ஸ்டார்க் மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர்.
இந்த நிலையில் நூற்றி பதினான்கு ஓட்டங்களை வெற்றி இலக்காக நோக்கி துடுப்படுத்தாடிய கே கே ஆர் அணி பத்து புள்ளி மூன்று ஓவர்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்து கொண்டது. துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் வெங்கடேஷ் ஐயர் ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் மௌனம் காக்கும் மின்சார சபை. மின் கட்டண திருத்தம் தொடர்பிலான முன்மொழிவை எதிர்வரும் மே மாதம் முதலாம் திகதி ஆகும்போது இலங்கை மின்சார சபை மூலம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய நிலையில் இதுவரையில் அது தொடர்பிலான முன்மொழிவுகள் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை என ஆணைக்குழுவின் உறுப்பினர் ஒருவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். குறித்த மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு முன்மொழியுமாறு மூன்று சந்தர்ப்பங்களில் மின்சார சபைக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தாலும் அதற்கு எந்தவிதமான பதிலும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை மின்சார சபை அதிக இலாபங்களை ஈட்டியிருந்தது. குறித்த இலாபத்தை மின் பாவனையாளர்களுக்கு வழங்க விருப்பமின்மையால் இவ்வாறு மின் கட்டண திருத்த முன்மொழிவை வழங்க தாமதப்படுத்தி வருவதாக ஒரு சாதாரண சந்தேகம் எழுந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் குறித்த மின் கட்டண திருத்தம் தொடர்பிலான கலந்துரையாடல்கள் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளதாகவும் தற்பொழுது இருக்கும் கட்டணத்தையே தொடர்ந்தும் தக்க வைக்க அல்லது சிறிய தொகையை அதிகரிக்க திட்டமிட்டு வருவதாக இலங்கை மின்சார சபையின் பெயர் குறிப்பிட விரும்பாத உயர் அதிகாரி ஒருவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். யாழில் வீதியில் சென்ற பல்கலைக்கழக மாணவியை கொடூரமாக தாக்கிய அண்ணன் தங்கை. யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் பல்கலைக்கழக மாணவி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் திருமணமான பட்டதாரி இளம் குடும்பஸ்தரை பொம்பிள்ளை கள்ளன் என கூறியதாலேயே தாக்குதல் நடத்தப்பட்டதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பல்கலைக்கழக மாணவியின் அயல் பகுதியில் வசிக்கும் இருபத்தி எட்டு வயதான பட்டதாரி இளைஞனுக்கு கடந்த மார்ச் மாதம் திருமணம் நடைபெற்றுள்ளது. குறித்த இளைஞனின் தங்கைக்கும் பல்கலைக்கழக மாணவிக்கும் இடையில் பாடசாலை காலத்திலிருந்து பகை இருந்திருக்கின்றது. அப்பகுதியில் உள்ள சனசமூக நிலையத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழு ஒன்றில் பல்கலைக்கழக மாணவியும் பட்டதாரியின் சகோதரியும் இருந்துள்ளார்கள். குறித்த பட்டதாரி இளைஞனின் திருமண புகைப்படங்கள் அந்த வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டுள்ளது. அந்த புகைப்படத்துக்கு குறித்த பல்கலைக்கழக மாணவி பொம்பளை கள்ளன் என கருத்து பதிவு செய்ததாக தெரிய வருகின்றது. வாட்ஸ்அப் குழுவில் பல்கலைக்கழக மாணவி தனது சொந்த தொலைபேசி இலக்கத்தில் கருத்தை பதிவு செய்யாது மற்றொரு தொலைபேசி இலக்கத்திலிருந்தே கருத்து பதிவு செய்திருந்தார். நீண்ட நாட்களின் பின் பட்டதாரி இளைஞனின் சகோதரியின் புலனாய்வுக்கு பின்னர் குறித்த தொலைபேசி இலக்கம் பல்கலைக்கழக மாணவியுடையது என தெளிவாக அறிந்து தனது அண்ணனிடம் போட்டுக் கொடுத்திருக்கின்றார். அதன் பின்னரே மாணவி வீதியால் செல்லும் பொழுது இளைஞனும் தங்கையும் மறித்து தாக்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. தங்கையும் அண்ணனும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இன்றும் பலத்த காற்றுடன் மழை, கடல் கொந்தளிப்பால் கடற்றொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. தென்மேல் பருவப்பெயர்ச்சியின் நிலைமை காரணமாக நிலவுகின்ற காற்றுடனான வானிலை தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு சுமார் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்துக்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் ஊடாக மட்டக்களப்பு வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை, மன்னார், கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். சில சமயங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டராக அதிகரித்து காணப்படும். காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார், கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்கள் அடிக்கடி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். ஆகையினால் இக்கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரும் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்பாக காணப்படுவதனால் இக்கடல் பிராந்தியங்களில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கற்பிட்டி தொடக்கம் கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு புள்ளி ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் உயரத்துக்கு மேலெழக்கூடும் எனவும் இது தரை பிரதேசத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.